கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மகேஷும் அவங்க அண்ணியும் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம வந்து இருக்கணும். ஏன்னா அந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கப்புறம் கூடிய சீக்கிரம் வந்து கல்யாண டேட்டு குறிச்சதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கிற சொத்து எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் வந்து என் குழந்தைய கூட்டிகிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். சரியா, என்னடி இவ்வளோ தாமதமாக வர, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வரது வேறு யாரும் இல்லை, மகேஷுக்கும் நம்ம அவங்க அன்னிக்கும் தெரிஞ்சவங்க தான். இவங்க ரெண்டு பேரையும் வந்து சத்தம் போட்டு பேசுனாங்கல்ல, அவங்க தான் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் மண்டபத்துக்கு வந்தோன்னே உனக்கு கால் பண்ணுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே இங்கே வந்து சிவனாண்டி வந்து வந்து நிற்கிறாங்க. சிவனாண்டி வரமாட்டான்னு நினச்சேன், வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது, சிவனாண்டி நீ வரமாட்டேன்னு நினச்சேன், என்னங்க இவ்வளோ பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணுறீங்க, வராமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல வந்து வாழ்த்திட்டு போ அப்படின்னு சொல்லும்போது, நான் பிரம்மாண்டமாக கல்யாணம் நடத்துகிறீங்கன்னு தானே சொன்னேன், அதுக்கப்புறம் நான் அதுவும் பேசினேன்னா அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் இது நின்று போக போகுது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்கள் முகம் எப்படியெல்லாம் இருக்கும் அதை பார்த்து ரசிக்க தானே நான் வந்திருக்கேன். சிவனாண்டி நான் உன்னை இங்கேயே அடித்து துரத்த என்னால் முடியும், இருந்தாலும் நீ சொன்ன வார்த்தைக்காக உள்ளே போய் என் பொண்ணோட நிச்சயதார்த்தம் எவ்வளோ சூப்பராக நடக்குதுன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி என்னடா இவன் மாட்டுக்கு இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகிறான், கார்த்தி எல்லாம் ஃபைன் தானே, சிவனாண்டி என்கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லும்போதே அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அவங்க என்னடி காரில் வந்து இறங்கியிருக்கலாம்ல, கார் வந்து வேற ஒரு வீட்டு விசேஷத்துக்கு என் ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இப்போ வந்திருக்கோம்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இவங்க யார், இவங்க இது மாதிரி ஒரு இடத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வெள்ளை கலர் கோட் போட்டிருக்கிறவங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நம்ம பொண்ணுங்களை கல்யாணத்தை ரொம்ப கிராண்டாக வந்து பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து வராங்க. அந்த இடத்துல அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க இவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும், இவங்க தான் வந்து ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கணும், நமக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்திருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமாக வந்து பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவங்க அண்ணி மாட்டுக்கும் போகிறாங்க. வெளியில் வந்து மேலேருந்து பார்க்குறாங்க. என்னது சாமுண்டீஸ்வரி வந்து யாரையோ கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. என்னடா அது இவ்வளோ சிரிச்ச முகமாக பேசுகிறாங்க, சாமுண்டீஸ்வரியோட ரொம்ப நெருங்கின சொந்தமாக இருப்பாங்களோ, இவங்க சொந்தம்னு தெரியாமல் போச்சே, இப்போ எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா சாமுண்டீஸ்வரி இருக்கிற கோவத்துக்கு அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க அண்ணி. இப்போ தான் கழுத்தில் காதில் கொஞ்சமாவது நகை வந்துச்சு, இப்போ அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்களான்னு சொல்லி வேக வேகமாக வராங்க. என்ன நீ இவ்வளோ வேகமாக வந்திருக்க, என்னை பார்க்காம உன்னால் இருக்க முடியலையா அப்படின்னு பேசும்போது, வாயை மூடுறா, இங்கே என்ன தெரியுமா நடக்குது, என்ன ஆச்சு, நம்ம ரெண்டு பேரையும் ஒருத்தவங்க திட்டினாங்களே வெள்ளை கலர் கோட் போட்டவங்க, அவங்க என்ன அவங்கள பற்றி ஏன் இப்போ பேசிக்கிட்டு இருக்க, அவங்க தாண்டா வந்து ஃப்ரண்ட் ரோவில் வந்து உட்காந்துருக்காங்க, நீ மட்டும் அங்கே சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு பக்கத்தில் உக்காந்தான்னு வச்சுக்க, நடந்த உண்மையெல்லாம் கட கடன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பத்திரமா இங்கேருந்து போகவே முடியாது, நமக்கு ஆப்பு வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ முதல்ல நம்ம இவங்களை இங்கேருந்து அமுச்சு வைக்கணும், அதுக்கு ஏதாவது திட்டம் போடுவோமா, கடைசி நேரத்தில் வந்து வெண்ணெய் வர நேரமாக பானை உடையிற மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணு பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளால் என்ன பண்ண முடியும்? மகேஷ் விட்டுறாதடா, இந்த இடத்துக்கு ஈஸியாக இவ்வளோ தூரம் யாரும் வந்ததில்லை, இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க முன்னாடி தோற்று போகிறத நம்மளால் ஜீர்ணிக்கவே முடியலையே, நம்ம இந்த நகையோடு வேணால் எஸ்கேப் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணி வந்து கேட்குறாங்க. இதுக்கு ஆசைப்படுறதுக்கு நம்ம ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, இதை எப்படி வேணாலும் சம்பாரிச்சிடலாம். நமக்கு சாமுண்டீஸ்வரியோட சொத்து தான் வேணும், அதுக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். தைரியமாக தான் சொல்கிறியா? ஆமாங்க தைரியமாக தான் சொல்கிறேன்னு சொல்லி அவங்க அண்ணியும் மகேஷும் வந்து அதிரடியாக ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்க. அவங்கள கொஞ்சம் நேரத்தில் வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கார்த்திக் எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு மகேஷை வந்து கன்னத்திலே பலார் பலார்னு அடிப்பாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போது இங்கே ஒரு பக்கம் சிவனாண்டி வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்ட போகிறேன்னு அவகிட்ட சவால் விட்டாச்சு. ஆனால் எப்படி நான் நிப்பாட்ட போகிறேன்னு எனக்கு தெரியவே இல்லையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.